சாப்பிடலாம் நான் பசிக்கல ஏய் நீ பசிக்கிறன்னு சொன்னதால தான் டி வந்தோம் இப்போ பசிக்கலன்ற நான் நம்ம மட்டும் வருவோம் நினைச்சேன் நீ இந்த நெட்டபோக்கலாம் கூட்டிட்டு வரணும் எனக்கு என்ன தெரியும் ஏய் நீங்க பக்கத்துலயே இருக்க நான் அங்க ஏந்து வரவேனமா அத நான் டிராப் பண்ண சொன்னேன் டிராப் பண்ண வந்தவங்க டிரைவர் வலைய மட்டும் வந்து பார்த்துட்டு போணும் சாப்பாடுனது ஆனா நாக்க தொங்க போட்டு வந்து உட்கார்ந்துட்டுக்க கூடாது பாத்தியா பாத்தியா இதுக்கு தான் நான் வர மாட்டேன்னு சொன்னேன்

காலேஜ்ல இருந்து அவ தான் விரும்பி சாப்பிடுவா பாப்பமா பாப்பம் பாப்பம் இப்ப சொல்ல நிக்கிலா உனக்கு எந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு ரெண்டுமே அவரேஜா தான் பிடிக்கும் அப்ப எது பிடிக்காதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு சொல்லு இந்த பீசா தான் பிடிக்காது நான் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லு மெமரிஸ்ல மறந்துட்டியா ஒரு பீட்சாக்காக நம்ம எவ்வளவு அடிச்சுப்போம் சொல்லு நீ மறந்துட்டியா உங்களுக்காக ஆசையா வீட்ல இருந்து சாண்டிச் எல்லாம் பண்ணி கொண்டு வருவே நீ சொல்ல அதெல்லாம் உனக்கு ஞாபகமே இல்லையா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்போ அவ்வளவுதாண்ணா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் போதான் நிறுத்துங்க நான் ரெண்டுமே சாப்பிடணும் அதானே நிம்சைங்களா சாப்பிட்டு தொலைக்கிறேன் ச்சே எடுத்து வந்துருவீங்களா கண்ணெல்லாம் எங்கடா வச்சிருக்கீங்க மேடம் என்ன மேடம் மேடம் மரியாதை கேட்டு போயிருக்கு என்ன ஆகும் தெரியுமா என்ன பண்றேன் ஏய் இங்க போர்த் கிராஸ்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுடா உடனே கிளம்பு வா என்கிட்ட தானே பஸ்ட் சொன்னேன் அடிச்சிட்டு வா ஹலோ சொல்லிட்டு போர்த் கிராஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா உடனே வா சரி வரேன் நீ அவனை கூப்பல இல்ல இங்க பாரு அவனை எல்லாம் கூப்பிடாது இவ்ளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நானே உனக்கு கால் பண்ணி கொடுக்கிறேன் சரியா சரி மூடிட்டு வா ஏய் இவன கூப்பிடாதேன் தானே சொன்னேன் எதுக்குடி இவனை வர சொன்னேன் நானே வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்றேன்னு சொன்னனா இல்லையா பிரச்சனை தீத்துக்கு மூஞ்சி பாரு இவளால ஏண்டி கூப்டா என்ன நடக்குது ஏய் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் அத கேளுங்கடா ஐயோ இவன் வாங்கி கொடுத்த சப்பல் தான இது இத போட்டுட்டு வந்து உன்ன தண்ணி லாரி ஏத்தாம 2 வீலர் ஏத்துச்சேன்னு சந்தோஷப்படு ஆமா இவ பெரிய இவ வந்துட்டா ஆ அவ வாங்கி கொடுத்த சுடுதா தான இது அத உங்களுக்கு நல்லமே ஏய் என்ன பிரச்சனைன்னு முதல்ல கேட்டு சால்வ் பண்ணுங்கடா